ومرار الماضي نشيله، والحلم نكون تأويله، على حلمك حزب غيور يا مصر، يا مصر صباحك نور.
ஹவாரிஜிகளை பொறுத்த வரைக்கும் ரசூலுல்லாஹ் ஒன்று சொன்னாங்க. ஹவாரிஜி ஆட்சிக்கு எதிராக கிளம்பி முஸ்லிம்களை ஒன்று திரட்டி ஆளக்கூடியவர்களை பற்றி ரசூல் ஸல்லல்லாஹு ஒரு விஷயம் சொன்னார்கள். என்ன விஷயம் தெரியுமா? பார்த்தா நீங்க போய் சேர்ற மாதிரி தான் இருப்பாங்க. நான் ரசூலுல்லாஹ் நீங்க போய் சேர்ற அமைப்புல தான் அவர்கள் இருப்பார்கள் என்று ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. எப்படி சொன்னாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்? இப்படிப்பட்ட மக்கள் எப்படி இருப்பாங்க என்று சொன்னால், ஹுதசா உல் அஸ்னான் சுஃபஹா உல் அஹ்லாம், சிந்தனை தெளிவற்றவர்களாகவும் இளைஞர்களாகவும் இருப்பார்கள். இரண்டாவது என்ன? தஹ்தகிரூன ஸலாத்தக்கும் மஅ ஸலாத்திஹிம், உங்களோட தொழுகையை ஒப்பிட்டு அவங்களோட தொழுகையோட ஒப்பிட்டு என்ன சொல்லுவீங்க தெரியுமா? நபித்தோழர்கள் நாங்கெல்லாம் என்ன தொழுகிறோம்னு சொல்லிக் கொள்வாங்க. யார் சொல்லுவார்கள்? நபித்தோழர்கள். பித்அத்து தொழுகையை பார்த்து நபித்தோழர்கள் உங்கெல்லாம் எப்படி தஸ்பீ தொழுகிறாங்கன்னு சொல்ல மாட்டாங்க. எதை பார்த்து சொல்லுவாங்க? சுன்னத்தான தொழுகை முறையாக நடக்கிற நேரத்தில் நாங்க தொழாத அளவில் இவங்க தொழுகிறாங்களே என்று தான் நினைப்பாங்க. அன்புள்ள சகோதரர், தஹ்தகிரூன ஸலாத்தக்கும் மஅ ஸலாத்திஹிம் வஸியாமக்கும் மஅ சியாமிஹிம், அவர்களுடைய நோம்போடு உங்களோட நோன்பை ஒப்பிட்டு நீங்கள் என்ன செய்வீர்கள்? குறைப்பட்டுக் கொள்வீர்கள். யுஹாரிபூன அஹ்லல் இஸ்லாம், முஸ்லிம்களோடு போராடுவார்கள். வயதஊன அஹ்லல் அவ்தான், சிலை வணங்கிகளை விட்டு விடுவார்கள். அவங்களோட முழு யுத்தமும் யாரோட இருக்கும்? முஸ்லிம்களோட இருக்கும். பார்த்தா அழகான கவர்ச்சியான வார்த்தையை பேசுவார்கள். யகூலூன மின் கௌலி கைரில் பரியா, மிகச்சிறந்த வார்த்தை பேசுவார்கள். மிகச்சிறந்த வார்த்தை என்ன செய்வார்கள்? பேசுவார்கள். முஸ்லிம்களோடு போராடுவார்கள், காவிர்களை விட்டு விடுவார்கள் சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, லைன் அத்ரக்துஹும் லஅக்துலன்னஹும் கத்ல ஆத், நான் அவர்களது காலத்தை அடைந்தால் ஆது சமுதாயத்தை அல்லாஹ் அழித்தது போல நான் அழிப்பேன். நாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபக்துலுஹும் ஃபஇன்ன ஃபீ கத்லிஹிம் அஜ்ரா, அவர்களை நீங்களும் அழித்து விடுங்கள், அவர்களை கொல்வதில் உங்களுக்கு நன்மை உண்டு இஸ்லாமிய ஆட்சிக்கு ரசூலுல்லாஹ் என்ன செய்தார்கள்? சொன்னார்கள். புகாரி இந்த செய்தியை பார்க்கிறோம். அப்படின்னா என்ன? அவர்கள்ட்ட எப்பயும் மார்க்கத்துல ஒரு இறுக்கமான போக்கு இருக்கும். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா வராங்க ஒரு பெண்மணி, என்ன பெண்கள் மாதாவிடாய் வந்தா தொழுகையை கலா செய்ய தேவையில்லை, நோன்பை மட்டும் கலா செய்யணும், என்ன இதுன்னு கேட்டாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு விளக்கம் சொல்லும் போது என்ன கேட்டாங்க தெரியுமா? நீங்க ஹவாரிஜான்னு கேட்டாங்க. என்ன கேள்வி கேட்டாங்க தெரியுமா? நீங்க ஹவாரிஜிகள் இருந்து வாரீங்களா, ஹரூரியா அன்டின்னு கேட்டாங்க. ஏன் எப்படி கேட்டாங்க? இந்த இருக்க போக்கு யார்கிட்ட இருக்கும்? அவர்களிடம் தான் இருக்கும் இந்த போக்கு. அதாவது அல்லாஹ் தஆலா ஒன்று விதிவிலக்கு கொடுத்தீங்கன்னு போகாம அதையும் செய்யணும் போக்கு யார்கிட்ட இருக்கும்? அவர்கள்ட்ட தான் என்ன செய்யும் இருக்கும் என்பதனால் அப்படி கேட்டார் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். எனவே அன்புள்ள சகோதரர்களே, இது ஒரு தவறான விஷயம். சரி, இந்த மாதிரி சிந்தனைக்கு இளைஞர்கள் கவரப்பட யார் காரணம்? அகீதாவை விட இஸ்லாமிய ஆட்சியை முற்படுத்தி பிரச்சாரம் செய்யக்கூடிய அமைப்புகள். எப்ப பார்த்தாலும் அவனுக்கு அகீதா தெரியாது, நோம்ப தெரியாது, ஜக்காத்தை தெரியாது, ஹஜ்ஜை தெரியாது, ஃபிக்ஹ தெரியாது, சுன்னாவை தெரியாது. எப்ப பார்த்தாலும் எதை படிச்சு கொடுக்கிறது தெரியுமா? இஸ்லாமிய ஆட்சியை இலக்கு. பார்த்தீர்களா உஸ்மானிய கிலாபத், பார்த்தீர்களா அப்பாசிய கிலாபத். அவனுக்கு அகீதா இன்னும் படிக்கல, அவனுக்கு இன்னும் என்னது சுன்னாவை பத்தி தெரியாது, குடும்ப வாழ்க்கை ஒழுக்கங்கள் தெரியாது, அதையும் நாம் வைத்திருக்கிறோம். ஆனா அவனோட தலையில நீ எதை வச்சுக்கிறாய்? இதைத்தான் வைத்திருக்கிறாய். இந்த சிந்தனை போக்கு வளர்ந்து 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 அவ என்ன நினைக்கிறான்டா, தாயை விட, தந்தையை விட, சொந்த பந்தங்களை விட, எல்லாவற்றையும் விட நம்ம எங்க போறது நல்லது, அங்க போறதுதான் நல்லது என்ற சிந்தனையை வளர்த்து விட்டவர்கள் யார்?
அந்த அமைப்புகள் இந்த விஷயத்தை என்ன செய்யணும், யோசிக்க வேண்டும். ஒரு ஒரு அதாவது இஸ்லாமிய கிலாபத் என்பது மிக முக்கியமான ஒரு அத்தியாயம், யாராலும் மறுக்க முடியாது. ஆனால் இஸ்லாமிய கிலாபத்தின் பேரை கூட சரியாக புரிந்து கொள்ள முடியாதவனுக்கு, அகீதாவை பற்றி சரியான தெளிவில்லாதவர்களுக்கு, நம்ம யாராவது அகீதா கிளாஸ் நீங்க எடுத்து பாருங்க, ஒரு ஒரு அகீதா தஹாவியாவையோ அகீதல் வாசித்தியா எடுத்து பாருங்க, ஒரே பார்த்தாலும் அக்கீத தஹாவியா வாசித்தியா மாணவர்களை படிச்சு படிச்சு டைம் வேஸ்ட் பண்றாங்க. அப்ப என்ன படிச்சு கொடுக்கணும்? அப்பாசிய கிலாபத், உஸ்மானிய கிலாபத், இதுதான் படிச்சு கொடுக்கணும் என்ற அமைப்புல தான் என்ன செய்யறாங்க, நடந்து கொள்றாங்க. நீங்க பாருங்க, அந்த மாதிரி இளைஞர்களுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முக்கிய வரலாற்று டேட் பாடம் இருக்காது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு இஸ்லாமிய ஆட்சி வீழ்ந்த மட்டும் என்ன செய்யும், பாடம் இருக்கும். கமால் அத்தாதுர்க் பாடம் இருக்கும், பாடமாய் கொடுத்துருவாங்க. இந்த மாதிரியான சிந்தனை போக்கால தான் இந்த இளைஞர்கள் ஆட்சி என்ற பேர்ல ஈராக்ல என்ன செஞ்சாங்க, இந்த மாதிரி போய் சேரக்கூடிய நிலைமை என்ன செய்து வந்தது. இது ஒன்று ரெண்டல்ல, இது தொடர்வதற்கு இவர்கள் தான் காரணம். இந்த மாதிரியான சிந்தனை போக்கை போட்டு அவர்கள்ட்ட நுழைத்து வளர்த்து விடுவதுதான் காரணம் என்பதை என்ன செய்ய வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும் சகோதரர்களே.